இந்த உம்மத்துக்கு, சமுதாயத்திற்கு நாற்பது நூற்களை தந்த பன்னூல் ஆசிரியர் மௌலவி கலீலுர் ரஹ்மான் மன்பயீ எம்ஏ எம்ஃபில் ஹசரத் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரையும் துவக்குரையும் நிகழ்த்துவார்கள்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபீ மஹ்கமி தன்ஸீல் அத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் ஷம்ஸில் அன்பியாஇ பத்ரில் முர்சலீன் வ குத்துபில் அவுலியாஇ வ இஃப்திகாரில் முத்தகீன் தாஜில் உம்மதி ஷஃபில் முத்னிபீன் ஷஃபீஇ யௌமுல் கியாமா அல்லாஹு யா ஹாதி. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபியீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நம்முடைய குடும்பங்களில் காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹுவின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஹஜ்ஜை நம்மிடமிருந்து முழுமையாக அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. இந்த ஹஜ்ஜுடைய காலங்களில் இரண்டு ஹரம்களிலும் நாம் செய்கின்ற எல்லா வகையான துவாக்களையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. நாம் செய்கின்ற தவாஃபுகள், உம்ராக்கள், இரண்டு ஹரம்களிலும் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இன்னும் பிற அமல்கள் அனைத்தையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. இரண்டு ஹரம்களில் நாம் எப்படி இருக்கிறோமோ, எந்த மனநிலையோடு எந்த வகையான அமல்களோடு நாம் இருக்கிறோமோ அதை போலவே நம்முடைய இல்லம் திரும்பிய பிறகும் வாழ்வதற்கான வழிவகைகளை அல்லாஹு தஆலா உருவாக்கி தருவானாக. இந்த ஹஜ்ஜுடைய பயணத்தை நம்மிடமிருந்து அல்லாஹு தஆலா லேசாக்கி தருவானாக. நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கின்ற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக.
இந்த பயணத்தின் போது அதிகமான உம்ராக்களையும் தவாஃபுகளையும் செய்வதற்கான வாய்ப்புகளை வல்லாஹ் அல்லாஹு தாலா உருவாக்கி தருவானாக. இந்த பயணத்தின் போது எந்த விதமான நோய் நோக்காடுகளும் இல்லாமல் முழுமையான ஆரோக்கியத்தோடு அமல் செய்வதற்கான வாய்ப்புகளை அல்லாஹு தாலா உருவாக்கி தருவானாக. இரண்டு ஹரம்களிலும் இரண்டு புனித தலங்களிலும் நம்மிலிருந்து வாய் வழியாகவோ செயல் வழியாகவோ எந்த விதமான பாவ செயல்களும் வெளிப்பட்டு விடாமல் அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பாதுகாத்தருள்வானாக.
ஆமீன்.
கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய இந்த ஹஜ்ஜை நாம் இப்பொழுது செய்ய இருக்கின்றோம். இதற்கு முன்னால் எத்தனையோ அமல்களை நாம் செய்திருக்கிறோம், தொழுதிருக்கிறோம், நோன்பு நோற்றிருக்கிறோம், ஜக்காத்துகள் கொடுத்திருக்கிறோம். இப்படி எத்தனையோ இறைவனுடைய கடமைகளை பின்பற்றி நடந்திருக்கிறோம். இப்பொழுது இறைவனுடைய கடமைகளில் மிகப்பெரியதான, மிகப்பெரிய செலவிலான, மிகப்பெரிய சிரமத்திற்குள்ளான இந்த அமலை செய்ய போகிறோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த அமலை நம் அனைவருக்கும் லேசாக்கி தருவானாக. இந்த ஹஜ்ஜுடைய அமல் நம்முடைய வாழ்நாளில் பலருக்கு பல முறை கிடைக்கும், சிலருக்கு ஒரு முறைதான் கிடைக்கும். எப்படி இருந்தாலும் இந்த அமலை பொறுத்த மட்டில் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய கடைசி பாக்கியமாகவே இதை நாம் கருத வேண்டும். இதற்கு பிறகு இருக்கிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது. ஆனால் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய, இப்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை கடைசி பாக்கியமாகவே கருதி இதில் எந்த குறைகளும் வந்து விடாமல் நிறைவாக இந்த அமலை செய்துவிட்டு திரும்பி வர வேண்டும். அதில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஷைத்தான் என்கிறவன் எல்லா இடத்திலையுமே இருக்கிறான், அவன் இல்லாத இடமே இல்லை. மக்காவுக்கு போயிட்டு அவன் வரமாட்டான்லாம் சொல்ல முடியாது, மதினாவுக்கு போயிட்டாலும் அவன் இருக்க மாட்டான்லாம் சொல்ல முடியாது. அங்கேயும் நம்ம கூட தான் இருக்கிறான், நம்ம கூடவே தான் ஃப்ளைட்லேயும் வரான். டிக்கெட்டு போடாமல் ஃப்ரீயாக அவனை அழைச்சிட்டு போகிறோம். அவன் எப்பயுமே நம்ம கூட தான் இருக்கிறான். அவனை எதிர்த்து கொண்டு எல்லா இடங்கள்லையும் நாம் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். அதற்கு நாம் நம்மளை தயார் செஞ்சுக்கணும். ஏன்னா அங்கே போன பிறகு கை வலிக்குது, கால் வலிக்குது, நீங்கள் போய் தொழுதுட்டு வாங்க, நீங்கள் போய் உம்ரா பண்ணுங்க, நீங்கள் போய் தவாஃப் பண்ணுங்க, நான் கொஞ்சம் படுத்திருக்கிறேன், நான் லொஹருக்கு வரேன், நான் மகரிப்புக்கு வரேன் என்று சொல்லிவிட்டு ஷைத்தான் நம்மளை என்ன செய்வான்? அணத்துவான். அப்படியே கொஞ்ச நேரம் படுத்து கிடமா, உடம்பு பார்த்துக்கம்மா முதல்ல அப்படிமா ஷைத்தான். அப்படிப்பட்ட மனநிலைகள் உருவாகும். இவனிடமிருந்து நம்மை எதிர்கொண்டு இவனிடமிருந்து நாம் வெளிவந்து அங்கே அமல் செய்கிறது தான் பெரும் பாக்கியம்.
மக்காவை பொறுத்த மட்டும் இல்லை, அமல்கள் என்பது பாரதூரமான காரியமே இல்லை. அங்கே ஒரு கிழவன் ஓடிக்கொண்டே இருப்பான், ஒரு கிழவியை தூக்கிட்டு ஒரு இளைஞன் சுற்றி கொண்டே இருப்பான். இந்த காட்சிகள்லாம் நம்ம பார்த்த உடனே அந்த வேகம் நம்மையும் தொற்றிக்கொள்ளும். அடா அவரெல்லாம் போறாரு, அட இந்த மாதிரிலாம் போகுது அப்படின்னு நம்மளை அந்த வேகம் தொற்றிக்கொள்ளும். நம்மளும் அமல் செய்ய தொடங்கிடுவோம். ரூம்ல இருந்து இறங்குற வரையிலும் தான் கஷ்டம். இறங்கிட்டோம்னா, களத்தில் இறங்கிட்டோம்னா அது பாட்டுக்கு வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். மூணு தவாஃப் என்ன, நாலு தவாஃப் என்ன, அஞ்சு தவாஃப் என்ன, ஐஏழு முப்பத்தஞ்சு சுத்து சத்தம் போடாமல் சுற்றிட்டு வெளியே வந்து தொழுகிற அளவுக்கு தைரியமும் மன வலிமையும் நமக்கு கிடைத்துவிடும். அதனால் நம்ம அமல் செய்வதில் நாம் ரொம்ப ஆர்வமாக இருக்க வேண்டும். அந்த ஆர்வத்தை மனதளவில் இங்கேயே நம்ம உருவாக்கிக்கணும். மனசில் இங்கேயே நான் போய் ஒரு ஐம்பது தவாஃப் செஞ்சிடுவேன், ஒரு பதினஞ்சு உம்ரா செஞ்சிருவேன், நான் எப்படியும் தினம் ஒரு தடவையாவது தஸ்பீ நஃபில் தொழுதுருவேன், தினம் நான் தஹஜ்ஜத் தொழுக தொழுதுருவேன், ஹரமில் தான் போய் தொழுகுவேன், காபத்தில் பார்த்துக்கிட்டு தான் தொழுகுவேன். இப்படி சில லட்சியங்களை வைத்து கொண்டு அங்கே போய் சேரணும். நம்ம வீட்டுக்காரர் போகிறாரு, அதனால் நம்ம கூட துணைக்கு போகிறோம். என் மக போகிறா, அவளுக்கு துணைக்கு நான் போகிறேன். பக்கத்து வீட்டுக்காரங்க போயிட்டாங்க, எத்த வீட்டுக்காரங்க போயிட்டாங்க, அதனால் நான் இந்த வருஷம் போகிறேன். இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா அருள்மறை திருக்குர்ஆனிலே சொல்லுவான், அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டியே நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டுமே நீங்கள் உம்ரா செய்யுங்க. இந்த அமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டுமே செய்ய வேண்டியது. இதில் வேற யாரையும் கூட்டாக்கி கொள்ளக்கூடாது. எங்கள் மாமியார் போயிட்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் நான் உம்ராவுக்கு போகிறேன், ஹஜ்ஜிக்கு போகிறேன். எங்கள் வீட்டுக்கு மே வீட்டுக்காரங்க ஹஜ்ஜிக்கு போயிட்டு வந்துட்டாங்க, அதெல்லாம் நான் இந்த வருஷம் போகிறேன். அதெல்லாம் இல்லை. அல்லாஹ்வுக்காக வேண்டியே இந்த அமலை செய்யக்கூடிய மன வலிமையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுக்கு முன்னாலெல்லாம் பொதுவாகவே தொழுகையில் நின்றுட்டோம்னாக்க அடுப்பை பற்ற வச்சுருந்தோமே, ஆஃப் பண்ணிட்டோமா இல்லையா, பைக்கை வெளியே விட்டோமே, சாவி பைக்கிலே இருக்குதா இல்லையா, இப்படிலாம் நினப்புகள் வரும் தொழுதுகிட்டு இருக்கும்போது. ஆனால் இந்த பயணத்தில், இந்த ஹஜ்ஜில் அந்த மாதிரி சிந்தனைகள், எடை குறுக்கீடுகளே நமக்கு வரவே கூடாது. அதை நம்ம தயார்படுத்திக்கணும், நம்முடைய மனநிலையை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அமலை அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்யக்கூடிய சூழ்நிலைகளை நம்மில் உருவாக்கி கொள்ள வேண்டும். மன வலிமையை உருவாக்கிக்கணும். அல்லாஹ் அல்லாதவைகளுக்காக வேண்டி எந்த அமலையும் நம்ம செய்யக்கூடாது. அல்லாஹ் அல்லாதவைகளுக்காக அந்த மாதிரியான சிந்தனைகள் நம்முடைய உள்ளத்தில் இருந்துச்சுனாக்க அதை தொடச்சி எரிஞ்சிடணும். ஏன்னா இந்த அமல் நமக்கு இது கடைசியாக கூட இருக்கலாம். இதில் எந்த விதமான இணை வைத்தலும் எந்த விதமான கவன சிதறல்களும் ஏற்பட்டு விடக்கூடாது. இது அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்ய வேண்டிய அந்த மனநிலையை நாம் அதிகமாக வளர்த்து கொள்ள வேண்டும்.
ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், அதை தான் அல்லாஹத்தில் அருள்முறை திருக்குர்ஆன் அழகாக சொல்லுவான், அல்லாஹ்வுக்காக வேண்டியே நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்க, அல்லாஹ்வுக்காக வேண்டியே நீங்கள் உம்ரா செய்யுங்க. முஸ்னத் அகமதில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய வாழ்நாளில் ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செஞ்சிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தம்முடைய வாழ்நாளையில் ஒரு ஹஜ்ஜி தான் செஞ்சிருக்கிறாங்க. நான்கு உம்ராக்களை செய்திருக்கிறார்கள். ஹிஜ்ரி ஆறில் ஒரு உம்ரா, ஏழில் ஒரு உம்ரா, எட்டில் ஒரு உம்ரா, திரும்ப பத்தில் ஒரு உம்ரா, இப்படி நான்கு உம்ராக்களை செய்திருக்கிறார்கள். ஆனால் ஹஜ்ஜிங்கிறது ஒரே ஒரு ஹஜ்ஜி தான் செஞ்சிருக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திற்கு பிறகு நான் ஹஜ்ஜிக்கு போகிறேன் இந்த வருடம், யாரெல்லாம் என்னோடு ஹஜ்ஜு செய்ய வருகிறீர்களோ வாருங்கள், நான் ஹஜ்ஜினுடைய அமல்களை உங்களுக்கு செய்து காட்டுகிறேன். இதுவரையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே சொல்லி காட்டினாங்க. ஜக்காத்து கொடுங்க, தொழுவுங்க, சலாம் சொல்லுங்க, ஏழை எளியவர்களுக்கு தாராள தாராளமாக தான தர்மங்களை கொடுங்கன்னு சொல்லி காட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜை மட்டும் செய்து காட்டுகிறேன் வாருங்கள் என்று அழைத்தார்கள். அதனால தான் அது அந்த சுன்னத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜிக்கு அழைக்கும் போது என்ன சொன்னாங்க? நான் செஞ்ச ஹஜ்ஜை செஞ்சு காட்டுறேன் வாங்கன்னு சொன்னால் சொல்லி அழைத்தார்கள். நம்ம அல்லமானது ஹஜ் சர்வீஸில் எப்பயுமே வழிகாட்டிகள் உம்ராவுக்கு போனாலும் ஹஜ்ஜிக்கு போனாலும் வழிகாட்டிகள்னு இருப்பாங்க. நம்ம செஞ்சு தான் காட்டுவோம், சொல்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். அங்கே போய் இங்கே இந்த இதுதான் இந்த இடம், இதுதான் மக்காம் இப்ராஹிம், இந்த இடத்துல ரெண்டு ரக்காய் தொழுகணும், இதுதான் இப்படி தான் நீங்கள் தவாஃப் செய்யணும், இந்த தவாஃபில் இந்த துவாவை தான் ஓதணும். இப்படி ஒவ்வொரு இடத்திலையும் நாம் இருந்து கொண்டு அந்த அந்த அமல்களை உங்களுக்கு சொல்லி நாங்கள் செய்வோம், எங்களை பார்த்து நீங்களும் செய்ய வேண்டும். ஒரு எல்கேஜி குழந்தைக்கு எப்படி ஒரு ஆசிரியை சொல்லி தருவார்களோ அதுபோன்று நம்ம அல் அம்மானது ஹஜ் சர்வீஸுடைய நிறுவனத்தில் எல்லா அமல்களையும் நாம் சொல்லி தருவோம். நீங்கள் பக்கத்தில் இருந்து சொல்லிக்கொண்டும் செய்து கொண்டும் இருந்தால் போதுமானது. அதனால் ஹஜ்ஜை நினைச்சு நீங்கள் பாரதூரமாக நினைக்க வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இதை எப்படி நம்ம செய்யறது, மொழி தெரியாத ஊரில் மக்கள் கூட்டத்துக்கு நடுவில் நான் எப்படி இந்த அமலை செய்வேன் என்று நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். எந்த கூட்டமாக இருந்தாலும், எந்த மொழி தெரியாத ஏரியாவாக இருந்தாலும் அங்கே ஹஸ்ரத்துமாருங்க இருப்பாங்க, உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். உங்களுடைய அமல்களில் எந்த விதமான குறைபாடுகளும் ஏற்படாமல் உங்களுடைய அமல் நூறு சதவீதம் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு காரணமாக நம்முடைய வழிகாட்டிகள் இருப்பார்கள் இன்ஷா அல்லாஹ்.
நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கென்று அழைப்பு கொடுத்த உடனேயே இந்த செய்தி மதீனாவை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்களுக்கும் சென்றடைந்தது. எல்லா மக்களும், ஆண்களும் பெண்களும் சிறுவர்களும் பெரியவர்களும் முதியவர்களும் எல்லாருமே ஹஜ்ஜுக்கு புறப்பட்டாங்க. எல்லாரும் புறப்பட்டாங்க. பெருங்கொண்ட கூட்டம் தயாராகிடுச்சு. அந்த சந்தர்ப்பத்தில் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. பெருமானார் ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் கூடவே இருந்தோம். அது ஹிஜ்ரத் பயணமாக இருக்கட்டும், போர்க்களங்களாக இருக்கட்டும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் கூடவே இருந்தோம். இந்த ஹஜ்ஜுடைய பயணத்திலும் நாம் கூட இருக்க வேண்டும் என்று ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு ஒரு ஆசை. ஆனால் வீட்டில் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, இவங்களை விட்டுட்டு எப்படி போக முடியும்? யாருடைய பாதுகாப்பில் விட்டு விட்டு செல்வது? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய மருமகன்கள், மருமகள்கள் எல்லாருமே ஹஜ்ஜுக்கு புறப்பட்டாங்க. மனைவியை யாருடைய பொறுப்பில் விட்டு செல்வது? யோசித்தார்கள். வேறு வழியே இல்லை, நம்ம இந்த வருஷம் ஹஜ்ஜுக்கு போக முடியாது அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. மனைவிட்ட வந்து சொன்னாங்க, இந்த வருஷம் ரசூல்லா ஹஜ்ஜுக்கு போறாங்க, ஊரே புறப்படுது, சுற்று வட்டார கிராமங்கள் எல்லாம் காலியாகின்றன. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா பயணத்திலும் கூட இருந்திருக்கிறேன். ஆனா நீ இப்ப நிறைமாத கர்ப்பிணியாக இருப்பதனால நான் உன் கூட தான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் என்று ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ அவங்க துணைவியார் பார்த்தாங்க, இல்லைங்க நீங்கள் போயிட்டு வாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய எல்லா பயணங்களையும் நீங்கள் இருந்தீர்கள், இந்த பயணத்திலும் நீங்கள் இருக்க வேண்டும், நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லைம்மா உன்னை நான் எப்படி விட்டுட்டு போகிறது? இல்லை இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, என்ன நான் பார்த்துக்கிறேன், பக்கத்து வீடு ஏற்ற வீடுலாம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன். ஹஜரத் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு அரை மனதோடு பெருமானார்கிட்ட போய், யாரோ சொல்லலா, என்னுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க, இருந்தாலும் நான் உம்ரா ஹஜ்ஜிக்கு வரேன், என்னுடைய மனைவி அனுமதி அளிச்சிட்டாங்க, அதனால் என்னுடைய ஹஜ்ஜி உண்மையாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது, அதனால் நானும் வருகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி வைத்துக் கொண்டார்கள். சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே மனைவி சொன்னாங்க, என்னங்க நானும் ஹஜ்ஜிக்கு வரேன்.
அம்மா நிறை மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, நானும் ஹஜ்ஜிக்கு வரேன். இல்லைம்மா, பயணம் ரொம்ப சிரமமாக இருக்கும், நானூற்றம்பது கிலோமீட்டர் ஒட்டகத்தில் போய் ஆகணும். மதினாவிலிருந்து மக்காவுக்கு போகணும்னா நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒட்டகத்தில் போய் ஆகணும். இன்னைக்கு இருக்க மாதிரி ஃபிளேட்டோ ட்ரெயினோ ஆடாத குலுங்காத வாகனங்களோ எதுவுமே கிடையாது. ஒட்டகத்தில் தான் போய் ஆகணும், குதிரையில் தான் போய் ஆகணும். நிறை மாத கர்ப்பிணி எப்படி போக முடியும்? வேண்டாங்கிறாங்க. இல்லை இல்லை, நீங்கள் போறீங்க, ஊரே புறப்பட்டு போகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹஜ்ஜிக்கு போகிறாங்க. ரசூல்லா கூட நானும் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். சரி, புறப்படு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்லிவிட்டார்கள், என்னுடைய மனைவியோடைய நானும் ஹஜ்ஜிக்கு வரேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களுடைய ஹஜ்ஜை லேசாக்கி தரட்டுமாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். எல்லாருமே ஹஜ்ஜிக்கு புறப்பட்டாங்க. குறிப்பிட்ட நாளில் அங்கிருந்து ஹஜ்ஜிக்கு புறப்படுகிறார்கள். புறப்பட்ட துல்ஹுலைஃபா என்கிற இடத்திற்கு போய் தங்குகிறார்கள். அங்கே துல்ஹுலைஃபான்னு சொல்லி மதீனாவிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு இடம். அங்கே தான் நம்ம போய் எல்லாருமே ஹஜ்ஜிக்காக வேண்டி இஹ்ராம் அணியக்கூடிய இடம். அந்த இடத்திற்கு சென்று அடைகிறார்கள். அங்கு போனதுதான் தாமதம். இந்த அம்மாவுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தை பிறந்து விட்டது. பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தை பிறந்துருச்சு அங்கேயே. அங்கே எல்லாருமே குளித்து ஒரு அசர் லொகர் தொழுகிற அளவுக்கு இடைவெளி நேரம் ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் தான் அங்கே கேப்பு தங்கியிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான ஹாஜிகள் அங்கே தங்கியிருக்கிறாங்க பெருமானாரோடு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவியினுடைய நிலையை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. எல்லாருமே எஹ்ராம் கட்டியாச்சு, நியத்து வைத்தாகிவிட்டது, அதுக்கு அப்புறம் குழந்தை பிறக்குது, என்ன செய்ய முடியும், நான் என்ன செய்வது என்று நீங்க ரசூல்லாட்ட கேட்டுக்கிட்டு வாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்ககிட்ட சொல்லி அனுப்புறாங்க மனைவி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், என்னுடைய மனைவிக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகுது, என்ன செய்வது? அவர்கள் நியத்து வைத்து விட்டார்கள் ஹஜ்ஜுக்கு என்று, என்ன செய்வது? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே புறப்பட்டு வர சொல்லுங்க. இரத்தப்போக்கு இருக்குகிற நிலைமையிலேயே ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய துணைவியார் அங்கிருந்து ஹஜ்ஜுக்கு புறப்பட்டு சென்றார்கள். இதே நிலைமையிலே போய் சேர்ந்துட்டாங்க. என்ன அவங்க தவாப் செய்யல, மினா, முஸ்தலிஃபா, அரஃபா போன்ற எல்லா காரியங்களையும் அவர்கள் செய்தார்கள். அந்த முறையா ஒரு இரத்தப்போக்கு உள்ள ஒரு பெண், மாதவிடாய் ஏற்பட்ட ஒரு பெண், அதே போல குழந்தை பேறு பெற்ற ஒரு பெண் எப்படி ஒரு ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் சொல்லியிருக்கிறதோ அந்த முறைப்படி அவர்கள் முறையாக ஹஜ்ஜை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள் என்பதாக முஸ்னத் அகமது பைஹக்கில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அம்மா அவங்க ஹஜ்ஜு செய்யும் போது எவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில் அந்த ஹஜ்ஜை செஞ்சிருப்பாங்க.
நம்ம இன்னைக்கு ஏழு லட்ச ரூபா பணம் கட்டிட்டோம், பிளேட்டில் போகிறோம், இறங்குறோம், எல்லா இடங்களிலும் ஏசி ஹால், எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் நம்ம ஹஜ்ஜிக்கு போகிறோம் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி சில சிரமங்கள் அங்கே ஏற்படும். நாம் எதிர்பார்த்திராத சில சிரமங்கள் ஏற்படும், மன உளைச்சல் ஏற்படும், நின்றுகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும், சில பேருடைய ஏச்சு பேச்சுக்கு ஆளாகக்கூடிய நிலை உருவாகும், காரணமே இல்லாமல் காத்திருக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் நம்ம பொறுமையாக இருக்கணும், சகிப்புத்தன்மையோடு இருக்கணும். ஏன் இப்படி அப்படின்னு கூட வாயை திறந்து கேட்டக்கூடாது. நம்ம பொறுமை இழந்து நம்ம ஏங்க அங்கே நிற்கிறோம் அப்படின்னு கூட நீங்கள் கேட்டக்கூடாது. நீங்கள் டென்ஷன் ஆகிடக்கூடாது அந்த இடங்கள்ல. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல சிரமங்களுக்கு மத்தியில தான் நாம் இந்த உம்ராவையும் இந்த ஹஜ்ஜையும் நாம் செய்ய போகிறோம். அதை நீங்கள் புரிந்து கொண்டு இந்த பயணங்களில் நம்மையும் தாண்டி ஏற்படக்கூடிய அந்த சிரமங்களை நீங்கள் சகித்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஹஜ்ஜிங்கிறது இந்த வருஷமே நம்ம அல்லமானது ஹஜ் சர்வீஸில் நம்ம நூறு பேரை தான் அழைச்சிட்டு போகிறோம். ஆனால் நமக்கு பார்த்தோம்னாக்க எத்தனையோ நபர்கள் திரும்ப திரும்ப நமக்கு சீட்டெல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு இருக்குமா, ஒரு மூணு பேர்த்துக்கு இருக்குமா, ஒரு ஒரு ஆளுக்கு இருக்குமான்னு சொல்லி. இல்லை, இப்போ அவங்ககிட்ட பணம் இருக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது, ஆனால் ஹஜ்ஜி செய்ய முடியல அவங்களுக்கு. நமக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு, நம்ம முந்திக்கிட்டோம். நம்மளை நம்மை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்து கொண்டான். நீங்க தான் இந்த வருஷம் ஹஜ்ஜி செய்யணும்னு சொல்லி அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான். அல்லாஹ்வினுடைய தேர்வுக்கு உட்பட்டவர்கள் நாம் எல்லாம், அல்லாஹ்வினுடைய பார்வையில் வந்து விட்டவர்கள் நாம் எல்லாம். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த பாக்கியம் மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அதனால அல்லாஹ் தஆலா யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறானோ, யாருக்கு இந்த பாக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று அவன் முடிவு செய்திருக்கிறானோ அவர்களுக்கு தான் இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது. இந்தியாவை எட்நூறு வருடங்கள் இந்தியாவை எட்நூறு வருடங்கள் முஸ்லீம்கள் ஆட்சி செய்தார்கள். பல மன்னர்கள், இஸ்லாமிய மன்னர்கள் நம்ம நாட்டை ஆட்சி செஞ்சிருக்கிறாங்க. அதில் அவுரங்கசீப்பை தவிர அவுரங்கசீப்பை தவிர வேற எந்த மன்னருக்குமே ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. திப்பு சுல்தானுக்கோ ஹைதர் அலிக்கோ வேற யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கவே இல்லை. அவுரங்கசீப்புக்கு மட்டும்தான் அந்த பாக்கியம் கிடைச்சது. ஆக அந்த பொறுப்புகளோ பதவிகளோ பணமோ காசோ ஒரு முக்கியம் அல்ல, அது ஒரு பொருட்டல்ல. இறைவன் யாரை நாடுகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருகிறான். கேரளாவில் ஒரு நூல் ஒன்று, சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நூல் ஒன்று இருக்கிறது, ஒரு இஸ்லாமிய நாவல்.
அதில் ஒரு முஸ்லியார், ஒரு சாதாரணமான ஒரு மனிதர் ஒரு ஹஜ்ஜு செய்கிறார். அந்த ஹஜ்ஜுடைய அமைப்பை அவர் விவரித்து கதை எழுதியிருக்கிறார், அது வரலாறு எழுதியிருக்கிறார். ஒரு சுயசரித ஒரு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறது. ஒரு பெரிய ஆச்சரியம். கவிதை நூல்களுக்கும் நாவல்களுக்கும் கதைகளுக்கும் தான் எல்லாருமே கொடுப்பாங்க. ஒரு சுயசரிதைக்கு ஒரு பெரிய ஒரு உயரிய விருது கிடைச்சிருக்குன்னா அது இந்த புத்தகம் மட்டும்தான் இந்தியாவுடைய வரலாற்றில். ஒரு முஸ்லியார் என்ன செய்கிறார், ஹஜ்ஜிக்கு புறப்பட்டார், பணம்லாம் கட்டிட்டார், ரெடி ஆகிட்டார், நாளைக்கு பயணம். அப்போ காலையில் போய் பள்ளிவாசலுடைய இமாமை கூப்பிட்டு, ஹசரத் வீட்டில் வந்து ஒரு ஃபாத்தியா ஒன்று ஓதுங்க, இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் ஹஜ்ஜி பயணம் போகிறோம், வந்து ஒரு ஃபாத்தியா ஓதிட்டு போங்க அப்படின்னார். இமாம் சாப்பும் வீட்டில் வந்து உக்காந்து உருக்கமாக துவா செய்து விட்டு, அவருடைய பயணங்கள் லேசாக்குவதற்காக வேண்டி துவா செய்து விட்டு ஹஜ்ஜுடைய சில அமல்களை எல்லாம் அவருக்கு சொல்லி கொடுத்தார். இவர் சொல்லி கொடுத்த உடனே அந்த முஸ்லியாருக்கு, யார் ஹஜ்ஜிக்கு போகிறாரோ அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஹசரத்து நல்லா விஷயத்தை சொல்கிறாரு, ஹஜ்ஜி என்னமோ பாரதூரமாக இருக்கும் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சோமே, ஹசரத்து பக்கத்துல இருந்து நல்லா விவரமாக எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. ஹசரத் நீங்கள் அப்படியே திருவனந்தபுரம் வரலும் வாங்க, உங்களுக்கு நான் ரயிலில் டிக்கெட்டு போட்டுக்கிறேன், போகிற வரையிலும் அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போவோம், ஹஜ்ஜி சம்மந்தமாக சொல்லிக்கிட்டே வாங்கலை அப்படின்னார். ஒன்றும் இல்லை ஹாஜியார், பரவாயில்ல நானும் வரேன் அப்படின்ட்டார். ஒரு ரெண்டு துணியை மட்டும் எடுத்து ஒரு பைக்குள்ளே மஞ்சள் பையில சொருவிக்கிட்டு ஹசரத்தும் அவரு கூடயே ட்ரெயினில் புறப்பட்டார். திருவனந்தபுரம் வரலும் பேசிக்கிட்டே போனாங்க. திருவனந்தபுரத்துலேருந்து அங்கேருந்து மும்பைக்கு போகணும். அங்கே போன உடனே அவர் அந்த முஸ்லியார் என்ன செஞ்சார், ஹசரத் நீங்கள் சொல்கிற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, ஊரில் நான் ரொம்ப பேசிக்கிறேன், நீங்கள் மும்பை வரல என் கூடயே வாங்க, அங்கே வந்துட்டு என்னை ஏற்றி விட்டுட்டு அப்புறம் நீங்கள் திரும்ப வந்துருங்க என்று அவர் சொன்னார். இவர் ரெண்டு துணி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறார் ஹசரத்து. சரி பரவாயில்ல வாங்க போகலாம். ஏன்னா ஹாஜியார் வந்து உற்சாகம் ஆயிட்டார். அவர் மார்க்க விஷயத்தை ஆலிம் சாங்களுக்கு எப்போ உற்சாகம் ஆகும்னாக்க, ஒரு பயான் செய்யும் போது ஒரு நல்லது கெட்டது சொல்லும் பொழுது மக்கள் காது கொடுத்து கேட்டாக்க அஜத்து மார்களுக்கு உற்சாகமாயிடும். ஏன்னா அதை சொல்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்போ அந்த இமாம் சொன்னதுமே அவர் ரொம்ப உற்சாகம் ஆயிட்டாரு. அப்புறம் திரும்ப அங்கேருந்து ட்ரெயினில் டிக்கெட்டை போட்டு மும்பைக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போகிறாங்க. மும்பைக்கு போய் சேர்ந்தாங்க. மூணு நாலு நாள் கழிச்சு அங்கே போய் ரூம் போட்டு தங்கி இருந்தாங்க. அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த முஸ்லியாருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஹசரத் நீங்களும் ஹஜ்ஜிக்கு வந்துருங்களேன், ஏன்னா அன்னைக்கு விசா இல்லை, டிக்கெட் இல்லை, அந்த எம்பசி போக்குவரத்து அந்த இது எந்த சிரமங்களும் அலுப்புகளும் கிடையாது, அலுவலக வேலைகள்ங்கிறது எதுவும் கிடையாது. அதனால் அந்த முஸ்லியார் என்ன செஞ்சார், நீங்களும் அப்படியே ஹஜ்ஜிக்கே வந்துருங்களேன், நான் டிக்கெட்டு போட்டுடுறேன். உடனே அவர் கப்பல் துறை அதிகாரிகள் அது சார்ந்த அலுவலகங்களுக்கு உடனே ஃபோன் போட்டார். எக்ஸ்ட்ரா ஒரு டிக்கெட் புக் பண்ணார். ஹசரத் ரெண்டு துணியோடு அப்படியே ஹஜ்ஜிக்கு போயிட்டார். அவர் நினச்சி பார்த்துருப்பாரா?
ஒரு வீட்டுக்கு ஃபாத்தியா ஓத போனார் ஹாஜியை அழி வழி அனுப்புறதுக்கு. அந்த வழி அனுப்புகிற ஹாஜியார் என்ன செஞ்சிட்டார், திருவனந்தபுரம் வரலும் கூப்பிட்டார், அதுக்கப்புறம் மும்பை வரலும் கூப்பிட்டார், அதுக்கப்புறம் காபாவுக்கே போயாச்சு. ரெண்டு ட்ரெஸ்ஸோடு. அவர் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டார். இவரும் யாரும் அஜரத்தும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு, அந்த முஸ்லியாரும் நினைச்சு பார்த்துருக்க மாட்டாரு. ஆனா இந்த ரெண்டு பேர்த்துக்கும் முன்னால அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். ரெண்டு பேருக்கும் முன்னால அல்லாஹ் முடிவு செய்து விட்டான் இவரை இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு அனுப்புவது என்று. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் தஆலா யாருக்கு ஹஜ்ஜை நாடுறானோ அவங்க தான் ஹஜ்ஜு செய்ய முடியும். இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஹஜ்ஜை நாடி இருக்கிறான். நம்மை விட செல்வந்தர்கள் நம்ம தெருவில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நம்ம ஊரில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நம்மை விட ஆரோக்கியமானவர்கள் நம்ம தெருவில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நம்ம ஊரில் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்காமல் நமக்கு மட்டும் கிடைத்திருக்குதுன்னா இது இறைவனுடைய பெரும் பாக்கியம். அல்லாஹ் நம்மை அழைத்து செல்கிறான். நம்முடைய பயணத்தை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டார். நம்முடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா ஒப்புக்கொண்டதற்கான அடையாளமே இதுதான். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஹஜ்ஜினுடைய அமல்கள் அனைத்தையும் லேசாக்கி தருவானாக. இந்த ஹஜ்ஜினுடைய பயணங்களை அல்லாஹ் தஆலா லேசாக்கி தருவானாக. எல்லா வகையான பாக்கியங்களையும் இந்த ஹஜ்ஜின் மூலமாக நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அதே போல நீங்கள் எல்லோருமே அல் அமானது ஹஜ் சர்வீஸின் மூலமாக ஹஜ் செய்ய வேண்டும் என்று தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். உங்களுக்கு எந்த விதமான குறைகளும் இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் சொன்னதை விட அதிகமாகவே உங்களுக்கு எல்லா வகைகளிலும் உங்களுக்கு இலகுவையும் லேசையும் வழிகாட்டுதல்களையும் எல்லா இடங்களிலும் வசதிகளையும் எங்களால் நாங்கள் செய்து தருவோம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய பயணம் எப்பயுமே நாங்கள் உங்களை சில விஷயங்களை பயமுறுத்தி கஷ்டப்படுத்தி தான் உங்களை அழைச்சிட்டு போவோம். ஆனால் அங்கே சில விஷயங்கள் லேசாகவே இருக்கா, என்ன அசத்து அப்படி சொன்னாரே, மறைக்கார் அப்படி சொன்னாரே, இன்றைக்கி இங்கே இந்த மாதிரி இல்லையே, அது நம்மளுடைய துவா, உங்களுடைய துவா, உங்களுடைய அந்த முயற்சி, இதுக்கு அல்லாஹ் தஆலா அந்த இடத்துல லேசாக்கி இருக்கிறான் என்று தான் பொருள். ஆனால் நாங்கள் இப்போ இருபது வருஷமாக முப்பது வருஷமாக இந்த சிரமங்கள் எல்லாம் எந்தெந்த இடங்களில் சிரமங்கள் இருக்கும், எந்தெந்த இடங்களில் கஷ்டங்கள் இருக்கும், எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதெல்லாம் நம்ம அனுபவபூர்வமாக அதை அனுபவித்து அந்த இடத்துல அந்த சிரமம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழிவகை செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அதனால் இன்ஷா அல்லாஹ் அல் அமானது ஹஜ் சர்வீஸ் மூலமாக ஹஜ் செய்வதற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்தமைக்கு உங்களுக்கு நான் மனப்பூர்வமாக நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த ஹஜ் சர்வீஸில் ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆண்களையும் பெண்களையும் இந்த முழுமையான இந்த அமல் செய்து மன திருப்தியோடு இந்த அமலை செய்து முடித்து விட்டோம், இந்த அமல் இறைவனால் ஒப்புக்கொள்ளப்பட்டு விட்டது என்கிற திருப்தியோடு திரும்புகிற சூழ்நிலைகளை இல் அல் அமானத் ஹஜ் சர்வீஸ் நிறுவனம் உங்களுக்கு தந்து அருளும் என்பதில் சந்தேகமில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு நம் பயணங்களை லேசாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.